இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை கேளுங்கள், பயன் பெறுங்கள். அந்த பயனை மற்ற பிற மக்களும் பெற்றுக்கொள்ள வாழ்வை அர்ப்பணியுங்கள் என்று சொல்லி அன்போடு உங்களை அழைக்கின்றோம். ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நூலிலே இருபத்தி ஆறாவது அத்தியாயத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்து ஆறு, இறை வார்த்தைகள் ஏழு முதல் ஒன்பது, பனிரெண்டு மற்றும் பதினாறு முதல் பத்தொன்பது முடிய. நீதிமான்களின் நெறிகள் நேரியவை, நீர் நேர்மையாளரின் வழியை செம்மையாக்குகின்றீர். ஆண்டவரே, உமது நீதியின் நெறியில் நடந்து உமக்காக காத்திருக்கிறோம். உமது திருப்பெயரும் உமது நினைவும் எங்களுக்கு இன்பமாய் உள்ளன. என் நெஞ்சம் இரவில் உம்மை நாடுகின்றது. எனக்குள் இருக்கும் ஆவி ஏக்கத்தோடு உம்மை தேடுகின்றது. உம் நீதி தீர்ப்புகள் நில உலகில் நிலைத்திருக்கையில் வாழ்வோர் நேர்மையை கற்றுக்கொள்வர். ஆண்டவரே, நிறைவாழ்வை நீர் எங்களுக்கு உரியதாக்குவீர். ஏனெனில் எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றவர் நீரே. ஆண்டவரே, துயரத்தில் உம்மை தேடினோம். நீர் எங்களை தண்டிக்கும் போது உம்மை நோக்கி மன்றாடினோம். பேறுகாலம் நெருங்குகையில் கருவுற்றவள் தன் வேதனையில் வருந்தி கதறுவது போல் ஆண்டவரே, நாங்களும் உம் முன்னிலையில் இருக்கின்றோம். நாங்களும் கருவுற்று வேதனையில் துடித்தோம். ஆனால் காற்றை பெற்றெடுத்தவர் போலானோம். நாடு விடுதலை பெற நாங்கள் எதையும் சாதிக்கவில்லை. உலகில் குடியிருக்க எவரும் பிறக்கப் போவதில்லை. இறந்த உம் மக்கள் உயிர் பெறுவர். அவர்களின் உயிரற்ற உடல்கள் மீண்டும் எழும். புழுதியில் வாழ்வோரே, விழித்தெழுந்து மகிழ்ந்து பாடுங்கள். ஏனெனில் நீர் பெய்விக்கும் பனி ஒளியின் பனி. இறந்தோர் நிழல்களின் நாட்டிலும் அதை விழச் செய்கின்றீர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
விண்ணுலகில் நின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார்.
விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார்.
விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார்.
விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார்.
ஆண்டவரே, நீர் என்றென்றும் கொலு வீற்றிருக்கின்றீர். உமது புகழ் தலைமுறை தோறும் நிலைத்திருக்கும். நீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரக்கம் காட்டும். இதோ குறித்த காலம் வந்துவிட்டது. அதன் கற்கள் மீது உம் ஊழியர் பற்று கொண்டுள்ளனர். அதன் அழிவை நினைத்து பரிதவிக்கின்றனர்.
விண்ணுலகினின்று ஆண்டவர் வையகத்தை கண்ணோக்கினார்.
அல்லேலுயா, அல்லேலுயா. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதினோராவது பிரிவு வார்த்தைகள் இருபத்தி எட்டிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களது உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உங்களது உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். இளைப்பாறுதல் இன்றைக்கு இயந்திரத்தைப் போல இயங்கிக் கொண்டிருக்கின்ற மனித கூட்டத்திற்கு மிக அவசியமானது இளைப்பாறுதல். சற்றே அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாழ்வு சூழல் கிடைக்குமா? எங்கே சென்று நிம்மதியாய் அமைதியாய் சற்றே ஆற அமர அமர்ந்து நாம் இளைப்பாறலாம் என்று மனித கூட்டம் இன்றைக்கு ஆவலாய் தேடித் திரிந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு பல உல்லாச விடுதிகளுக்கு சென்று அங்கே இளைப்பாறுதலை தேடுகின்றது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று சொல்லி அங்கே சென்று இளைப்பாறுதலை தேடுகின்றது. விளையாட்டு மைதானங்களிலே இன்றைக்கு இளைப்பாறுதலை தேடுகின்றது. இன்றைக்கு கூடி குலாவி உறவாடி உண்டு மகிழ்ந்து இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளலாமா என்று தேடி அலைகின்றது. இன்றைக்கு சுற்றுலா தலங்களுக்கு சென்று அங்கே இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ளலாமா என்று தேடித் திரிகின்றது. ஆனால் அடிப்படையாய் நாம் பார்க்கின்றோம், சுற்றுலா தலங்களுக்கு சென்று வருகின்ற பொழுதெல்லாம் பலவிதமான இடர்பாடுகளை மனித கூட்டம் சந்திக்கின்றது. உல்லாச விடுதிகளிலே ஆடி பாடி அலைந்து திரிகின்ற பொழுது பெரும் பொருளாதார செலவினத்தை சந்தித்து மனம் நிறைவு காண முடியாமல், நிம்மதி அடைய முடியாமல் திரும்பி வருகின்றது. ஒன்றாய் கூடி குழாவி உறவாடி மகிழலாம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அதற்கான நேரம் இருக்கின்றதா, அல்லது அவனோடா இவளோடையா, அவங்க குடும்பத்திலேயா இவங்க குடும்பத்திலேயா என்றெல்லாம் பல கேள்விகளை கேட்டு பார்த்து இது வேண்டாமே, இதை தவிர்த்து விடலாமே என்று சொல்லி பார்க்கின்ற ஒன்றாய் இருக்கின்றது. அப்படியே கூடினாலும் அந்த கூட்டத்திலே வீணான பேச்சுக்களும் வெட்டித்தனமான பேச்சுக்களும் புரணி பேச்சுக்களும் கோள் சொல்லி பேச்சுக்களும் அதிகரித்து போவதனால் இறுதியில் முடிவு நிம்மதி இல்லாமல் அமைதி இல்லாமல் திரும்பிச் செல்லுகின்ற ஒரு போக்கைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால் மிகுந்து போவது சண்டையும் சச்சரவுமே. இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கை. காலையில் எழுவதிலிருந்து மாலையில் அடைந்து படுக்கைக்கு செல்லுகின்ற வரை ஒரு இயந்திரத்தனமான ஒரு போக்கு. இத்தகைய சூழலிலே ஆண்டவர் கூறுகின்றார், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், உங்களது உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை கொடுக்கின்றார். கடவுள் தருகின்ற அந்த இளைப்பாறுதலை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன என்று ஆண்டவரே மிக அழகாக சொல்லித் தருகின்றார். என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். நாம் அவருடைய பாதத்திலே அமருவோமையானால், அவரிடமிருந்து கற்றுக்கொள்ள அவருடைய வார்த்தைகளை கேட்போமையானால், அவர் தந்திருக்கின்ற அந்த வார்த்தைகளை ஆழ்ந்து வாசிக்க யோசிக்க நாம் முற்படுவோமையானால் ஆண்டவர் மிக தெளிவாய் நமக்கு உறுதி தருகின்றார். இளைப்பாறுதல் கிடைக்கும் என்கின்ற அந்த உத்தரவாதத்தை தருகின்றார். அந்த இளைப்பாறுதல் நிச்சயமாய் கிடைக்கும். நம்முடைய முன்னவர்களும் சரி, தூயவர்களும் சரி, தங்களது வாழ்விலே அமைதி, நிறைவு, நிம்மதி கண்டார்கள் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் தான். ஆண்டவரிலே அவர்கள் அமைதியாய் இருந்த பொழுது, ஆண்டவருடைய திருச்சன்னிதானத்திலே அவர்கள் அமைதியாய் இருந்த பொழுது, அந்த சன்னிதானத்தை அவர்கள் தேடித் திரிந்த பொழுது வாழ்விலே நிறைவு, நிம்மதி, அமைதி அடைந்தார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இத்தகைய நல்ல மேலான கடவுள் நமக்கு இளைப்பாறுதலை தருகின்றார். எனவே அந்த ஆண்டவரிடம் நாம் தஞ்சம் புகுவோம். இதைத்தான் தாவீதரசர் தன்னுடைய திருப்பாடலிலே கூறுகின்ற பொழுது மிக அற்புதமாய் கூறுகின்றார். வான் படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் எத்துணை அருமையாய் உள்ளது என்று கூறுகின்றார். அந்த இல்லத்திலே என் ஆன்மா ஆண்டுடைய ஆலய முற்றங்களை விரும்பி தேடி சோர்ந்து போகின்றது. என் உள்ளமும் உடலும் உயிருள்ள இறைவனை நினைத்து களி கூறுகிறது என்று கூறுகின்ற அந்த திருப்பாடலிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவரே, உமது இல்லத்திலே வாழ்வோர் பேறு பெற்றோர், எந்நாளும் அவர்கள் உம்மை போற்றி புகழ்வார்கள். உமது ஆலய முற்றங்களில் ஒரு நாள் இருப்பது வேறிடத்திலே ஆயிரம் நாள் வாழ்வதை விட உண்மையிலேயே மேலானது என்று சொல்லி தாவீதரசர் அற்புதமாய் பாடி தந்திருக்கின்றார். அவரிடம் தஞ்சம் புகுவதுதான், அவரது இல்லத்தில் இருப்பதுதான் நமக்கு உண்மையிலேயே இளைப்பாறுதலாய் இருக்க முடியும். ஏனென்றால் அவரே அம்மை அப்பனாய் இருக்கின்றார். நம்மை மிக அழகாய் தேற்றி வழிநடத்த அவர் நம் மீது அக்கறை கொண்டவராய் இருக்கின்றார். இந்த மன உணர்வுகளோடு நாம் நம்மை அவருடைய பாதத்திலே சரணடையச் செய்வோம், அருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.